Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எப்படின்னு கிளியராக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் டூ தௌசண்ட் டூவோட எஸ்ஐஆர் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்த்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பிடிஎஃப்ல உள்ளது தான் நம்ம இதில் நிறையா ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும் இம்பார்ட்டண்டாக. ஸோ அதை அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு மறக்காமல் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்மை ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். என் கூடயே சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Let's start. இப்போ வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு எண். ஸோ நான் வந்து இங்கே எக்ஸ் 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 தான் போட்டிருப்பேன். உங்களுக்கு என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் கொடுத்துக்கோங்க. அடுத்தது கைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பர் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. அப்புறம் தந்தையின் பெயர் கேட்டிருக்காங்க, அது என்னென்னு உங்கள் ஃபாதர் நேம் கொடுத்துக்கணும். தந்தையின் அடையாள அட்டை எண். ஸோ இது வந்து நீங்கள் எப்படி தந்தை அடையாள அட்டை எண், தாய், அப்புறம் துணைவியார், இவங்க அடையாள அட்டை எண்லாம் நீங்கள் எப்படி எடுக்கணும்னா, இப்போ கரண்ட்டில் இருந்தாங்கன்னா அந்த கரண்ட்டில் உள்ள அடையாள எண் நம்பர் தந்தால் போதும். சப்போஸ் அவங்க இல்லை, அவங்க முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படின்னா எந்த வருஷம் இறந்தாங்களோ அந்த வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்பயோ ஓட் போட்டிருப்பாங்களா. இப்போ நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கே பார்க்கலாம். இப்போ நம்ம டூ தௌசண்ட் டூ டவுன்லோட் பண்ணுறோம். பட் அதுக்கு முன்னாடியே மேலே வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கெலாம் இருக்கும். அதில் உள்ள பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அவங்க எப்போ இறந்தாங்களோ அதுக்கு முன்னாடி உள்ளதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உள்ள டீட்டெயில்ஸை வந்து கொடுக்கணும். அப்புறம் இங்கே துணைவியாரின் பேருன்னு கேட்டிருக்காங்க. இருப்பின் இருந்தால் கொடுக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. அந்த இடத்துல என்ன நேமோ அவங்களோட கொடுத்துட்டு அவங்களோட அடையாள அட்டை எண்ணையும் கொடுத்துடணும். இதோட இந்த இந்த இது முடிஞ்சிருச்சு. இந்த லெஃப்ட் சைட் காலமும் சரி, ரைட் ரைட் சைட் காலமும் சரி, நம்ம அந்த பிடிஎஃப் வச்சு தான் ஃபில் பண்ண முடியும். சரி, ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா வாக்காளரின் பேர், உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடையாள அட்டை எண். ஸோ டூ தௌசண்ட் டூவில் அந்த நான் சொன்ன அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு அந்த நம்பர் இருந்துச்சு, அடையாள எண் இருந்துச்சு அப்படின்னா கொடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி டேஷ் போட்டுருங்க. அப்புறம் உறவினரின் பெயர். ஸோ உங்களுக்கு யார் நேம் அந்த பிடிஎஃப்ல இருக்கோ அவங்க நேம் கொடுத்துக்கோங்க. அதுலேயே அதில் என்ன உறவு முறைன்னு இருக்கும் அந்த உறவு முறை கொடுத்துக்கோங்க, எழுதிக்கோங்க. எல்லாமே தமிழில் தான் இருக்கணும். அப்புறம் மாவட்டம், என்ன மாவட்டம் உங்கள் மாவட்டமோ அந்த பிடிஎஃப்லேயே இருக்கும். என்ன மாவட்டம் கொடுத்துருக்கோ அந்த மாவட்டம். மாநிலம் தமிழ்நாடு, மோஸ்ட்லி எல்லாருக்கும் தமிழ்நாடு தான் வரும். இங்கே நம்ம தமிழில் பார்க்கறனால தமிழ்நாடு தான் வரும். சட்டமன்ற தொகுதியின் பெயர் அதிலே இருக்கும் என்னென்னு. பாகம் எண், வரிசை எண் எல்லாமே நான் லாஸ்ட்டில் ஃபில் பண்ணுறேன். பட் அந்த பிடிஎஃப்லேயே எல்லாம் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதிலே பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. இது முன்னாடி உள்ள வீடியோலேயே போட்டிருப்பேன் எப்படி அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணணுன்னு. இந்த ரைட் சைடு எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் ஃபுல் வீடியோ வந்து முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதே மாதிரி போய் பண்ணிடுங்க. இதோ பெயர், வாக்காளர் அட்டை, உறவினரின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர், இதே தான் அந்த பிடிஎஃப்ல இருக்கிற மாதிரி தான் கொடுக்கணும். கீழே அந்த நம்பர்ஸுமே அது நீங்கள் அந்த முன்னாடி இருக்கிற வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கீழே அப்புறம் வந்து படித்து பார்த்துட்டு உங்கள் சைன் போட்டுட்டிங்கன்னா இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸி தான், அந்த பிடிஎஃப் இருந்தால் போதும். ஸோ ஒன்ஸ் அகைன் நான் சொல்கிறேன், பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது டவுன்லோட் எப்படி பண்ணுறதுங்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன். ஒன்ஸ் பார்த்துட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. Thank you so much.